இந்தியாவில் ஆதார் கார்டு எவ்வளோ முக்கியமான டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னாலோ, இதுக்கெல்லாம் வெரிஃபிகேஷனாக கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டு பயன்படுத்துவோம். அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பட்சத்துலையும் அவங்களோட ப்ரூஃப்காக ஆதார் கார்டை வாங்கி வச்சுப்பீங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பிரச்சனைனா, ஆதார் கார்டை பயன்படுத்தி நிறைய மோசடிகள் நடக்குது. ஆதார் கார்டே போலியாக தயாரித்து நிறைய மோசடிகள் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஆதார் கார்டு உண்மையிலே வேலிடான ஆதார் கார்டா இல்லை அவங்க வந்து ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் சாதாரணமாக ஹோட்டலில் போயிட்டு ஒரு ரூம் புக் பண்ணுறதுல ஆரம்பிச்சு ஏதாவது பேங்க்ல வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, பெரிய பணம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கூட இது எல்லாத்துக்குமே உங்களோட ஆதார் கார்டு கேட்குறாங்க. ஸோ அந்த ஆதார் கார்டு அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நமக்கு இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆதார் கார்டை நீங்கள் வேலிடாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தரோட ஆதார் கார்டை ஏதாவது இந்த மாதிரியான பர்பஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா அதுவும் ஃபேக்கான ஆதார் கார்டு இல்லாமல் ஒரு ஜென்யூனான ஆதார் கார்டாக இருக்கணும். அதை நீங்கள் எப்படி வேலிடேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நம்மள எல்லாரோட ஆதார் கார்டுலையுமே ஒரு QR இருக்கும். அது நீங்கள் ஃபிசிக்கல் கார்டாக இருந்தாலும் சரி, இல்லை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலும் சரி, எல்லா இதுலையுமே ஒரு QR link பண்ணியிருப்பாங்க. அந்த QRஐ நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அதில் உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்று நீங்கள் எம் ஆதார் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கணும். டவுன்லோட் பண்ணி அதன் மூலமா நீங்க ஒரு ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி வெரிஃபை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா UIDAI அஃபிஷியல் வெப்சைட்ல நீங்க ஸ்கேன் பண்ணி செக் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வச்சு நீங்க ஒரு ஆதார் கார்டை ஸ்கேன் பண்ணி அது வேலிடா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அந்த நபரோட பர்சனல் டீடைல்ஸ் அந்த QRல வந்தது அப்படின்னா அது வேலிடான ஒரு ஆதார் கார்டா இருக்கும். சரி, இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எதுக்கு, நான் எதுக்கு இதை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மேக்ஸிமம் யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க ஸ்மால் ஸ்கேல ஒரு பிசினஸ் பண்றீங்க, உங்க பிசினஸ்க்காக நீங்க யாரையாச்சும் ஹையர் பண்றீங்க அப்படின்னா அந்த நபர் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த நபர் வந்து ஜென்யூனான நபர் தானா, அவர் சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே, அவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிற ப்ரூஃப்ஸ் எல்லாமே உண்மைதானா அப்படின்னு நீங்க வெரிஃபை பண்ணணும்னா கண்டிப்பா அவங்களோட ஆதார் கார்டை நீங்க கிராஸ் வெரிஃபை பண்ணி தான் ஆகணும். அதுக்காக இந்த மெத்தடை நீங்க பயன்படுத்தலாம். இதை நீங்க ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட நபரோட பேரு, டேட் ஆஃப் பர்த், அவங்களோட ஃபாதர்ஸ் நேம், அவங்களோட அட்ரஸ் உள்ளிட்ட எல்லா தகவல்களுமே அதுல கிடைக்கும். ஸோ நீங்க அதை வச்சு கிராஸ் வெரிஃபை பண்ணி செக் பண்ணிக்க முடியும். சமீப காலமாவே இந்த ஆதாரை பயன்படுத்தி மோசடி செய்யறதும் ஃபேக் ஆதார்ஸ் நிறைய புழக்கத்துல இருக்கிறதும் அரசாங்கம் தொடர்ந்து கவனிச்சுட்டு வராங்க. அதுக்கேற்ற மாதிரியான நடவடிக்கைகளும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஒருத்தரோட ஆதாரை வெரிஃபை பண்ணி அவர் ஜென்யூனா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. நாளுக்கு நாள் இந்த டிஜிட்டல் மோசடி, ஆதார் கார்டு பயன்படுத்திட்டு நடக்கிற மோசடி எல்லாம் அதிகரிச்சுட்டே வர்ற சூழ்நிலையில இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.